எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ற விஷயம் வந்து நான் சொல்லலை, சாரி. எல்லாத்துக்கும் நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு சாரி. நேற்று நைட்டு ஒரு பத்தரை மணி டைமில் ஈரோடு கிட்ட கவுந்தப்பாடியில் வந்துட்டு ராகுல் வந்து பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கண்ட்ரோல் இல்லாமல் ரோட் பக்கத்தில் இடிச்சிட்டான். வேற யார் மேலே வேற யார் மேலேயும் போய் மோதலை, ரோடு ஓரத்தில் பாலத்தில் வந்துட்டு இடித்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவன் அவ்வளோ மக்களை வந்து சம்பாரித்து வச்சுருக்கான். அதனால தான் நான் இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணீங்க, நிறைய பேர் ரிப்ளை பண்ண முடியாமல் போச்சு, நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்குமே வந்து சாரி. எனக்கு எனக்கு வந்து எல்லா நிறைய பேர் ரிப்ளை பண்ண எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப சாரி, மன்னிச்சிருங்க. இதுதான் விஷயம், வேற எதுவும் நடக்கலை. இப்படி இப்படி தான் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு, வேற யார் மேலேயும் தப்பு இல்லை, எதுவுமே இல்லை. கண்ட்ரோல் இல்லாமல் கொண்டு போய் அடித்தது தான் வந்துட்டு ரீசன். அதை சொல்லிடலான்ட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன்.